Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட name Swaraj seven four four F E. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். இந்த வண்டிக்கு ஆயில் பிரேக் வந்து அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மணி நேரம் வண்டி ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிருக்குது. இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஎன் முப்பத்தாறு Sathyamangalam த்தில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப், பம்பர், ஹூக்கு பெட் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா கிர்லாஸ்கர் சீல்டு இன்ஜின் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட engine, gear box, clutch all எல்லாமே வந்து குட் கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனுக்கு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Sathyamangalam அப்படின்றதுல லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து வண்டியை ட்ரையல்ஸ் பார்த்து அதுக்கப்புறம் வண்டி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணிக்க போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ் மேலும் பார்க்கணுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thanks for watching friends.